இந்த பத்து வருஷம் அப்படின்றது வெறும் ட்ரைலர் தான்மா, இனிமேட்டு தான் வந்து மெயின் பிக்சரே இருக்குது அப்படின்ற மாதிரி வாய்ச்சாவடால விட்டுருக்காப்புல மோடி அவர்கள். இந்த பத்து வருஷம் நாங்கள் பண்ணதெல்லாம் சும்மா இதுமாரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சும்மா துடிச்சிட்டு இருக்காங்க பிஜேபி. இந்த சிஏ சட்டத்தை வந்து அமல்படுத்துறதுக்கு அப்புறமா இந்த வார்த்தையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிஏ சட்டத்தை ஏன் இப்போ அவங்க அமல்படுத்துறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தேர்தல் ஆதாயத்திற்காக மட்டுமே வந்து இந்த சிஏஏ இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ ராமர் கோயில் எந்த காரணத்திற்காக திறந்தாங்களோ அதே காரணத்திற்காக தான் இந்த சிஏஏ சட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு சட்டம் அப்படின்றது பல மாநிலங்களில் வந்து எதிர்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த சட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போதே, ஜனாதிபதியோட ஒப்புதல் பெற்று சட்டமாக்கப்பட்ட போதே வந்து இதை வந்து பிஜேபியால் அப்போ வந்து இந்தியாவில் அமல்படுத்த முடியல. ஏன் அப்படின்னா இதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் நாடு முழுக்கவே இருந்தது. அதனால வந்து அப்போ கம்முன்னு இருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ கடுமையான பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஏ சட்டத்தை தேர்தலுக்காக இப்போ அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க பண்றது எல்லாமே வந்து புடுங்கிறது எல்லாமே வந்து தேவையில்லாத அணிதான் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயங்க. இன்க்ளூடிங் இந்த சிஏ சட்டமாகட்டும், அதன் பிறகு இந்த ராமர் கோயிலாகட்டும், இந்த பணத்தெல்லாம் மாத்தினாங்க இல்லையா அதுவாகட்டும், இது எல்லாமே வந்து எதுக்கு அப்படின்னா அவங்க பண்றது எல்லாமே ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு விஷயமாக தான் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. குறிப்பா இந்த சிஏ சட்டத்தினால வந்து என்னடா பிரச்சனை அப்படின்னா, அதாவது அந்த குறிப்பிட்ட மக்கள் வந்து வேறு வேறு மதங்களை கடைபிடித்து பின்பற்றினாலும் அவர்களை வந்து we are all Indian, எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்றதா வந்து இந்தியாவினுடைய அடிப்படை தத்துவம் சித்தாந்தமும் கூட. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றதான் இந்தியா. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டமும் வந்து அதன்படி தான் வந்து இருக்கு. ஸோ அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்பை படிக்காம இவங்க இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பிஜேபியினோட ஒரு நிர்வாகி கூட சொல்லியிருக்காரு, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து இந்த சிஏலாம் அவங்களுக்கு வந்து சப்ப மேட்ரு தான். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஆகட்டும், ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், அதன் பிறகு வந்து இந்தோனேஷியாவா, இது மாதிரி மூணு நாடுகள்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து ஹிந்து, அதன் பிறகு வந்து முஸ்லீம்ஸ் கிடையாது, சீக்கியர்கள், கிறிஸ்டின்ஸு, அப்புறம் பார்சி, அப்புறம் சீக்கியர்கள், பார்சி, இந்த மதத்தினர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்குள்ள இந்தியா வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்தியாவில் குடியுரிமை சட்டம் சிட்டிசன்ஷிப் வழங்கப்படும் அப்படின்றதாங்க இந்த சிஏவினுடைய சாராம்சம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இஸ்லாமியர்களை அவங்க வந்து ஏன் அந்த லிஸ்ட்ல சேர்க்கல அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புக்கு காரணமாகவும் இருக்கு. இதுல தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ் ஈழம், இலங்கை தமிழர்கள், இலங்கை அகதிகள் அப்படின்னு சொல்ல முடியாது, சொந்தம், ஈழம், ரத்தம். இப்படி இருக்கும்போது வந்து அங்கே தமிழ் தேசியத்திற்காக எல்லாருமே வந்து சாதிகளை கடந்து மதங்களை கடந்து எல்லாரும் போராடினாங்க, உயிரை கொடுத்தாங்க.
அப்படி இருக்கும்போது வந்து அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. அதாவது இலங்கை அகதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் தாயகம் வந்து தமிழகம் மட்டும்தான். இலங்கை தமிழர்களுக்கு இங்கே குடியுரிமை இல்லை அப்படின்றத இந்த சட்டத்தின் மூலமாக அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லிவிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸுக்கு அதே நிலைமை தான். ஒரே நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை, அது பூர்வ குடி மக்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக எப்பவோ வந்து மதம் மாறிய பூர்வ குடி மக்களை வந்து இந்த அளவுக்கு ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக பிரித்து அவர்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இந்த ஒரு அரசியலை பண்ணும் அப்படின்றது எந்த விதமான ஒரு மனப்பான்மை அப்படின்றது தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பிஜேபி கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை அப்படின்றது திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே பிஜேபியை தவிர மீதி எல்லாருமே எதிர்க்கத்தான் செய்கிறாங்க. ஸோ இப்போ புதுசாக பிஜேபி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அதாவது வெற்றிடம் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னு அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்க. அதன் பேரில் வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க எவ்வளோ மனக்கணக்குகள் போட்டாலும் பிஜேபியால் ஒரு கூந்தலும் தமிழ்நாட்டில் பிடுங்க முடியல. ஸோ இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள், விஜய் அவர்களும் இந்த ஒரு சிஏ சட்டத்தை வந்து எதிர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்றது அது எல்லாருக்குமே இப்போ ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான். பட் அவர் என்ன ஸ்டாண்ட் எடுப்பார் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு அறிக்கையின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபியை எதிர்க்கிறாரு, சிஏ சட்டத்தை வந்து எதிர்க்கிறாரு அப்படின்றது தெ தெல்ல தெளிவாக வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து தெரிஞ்சிருக்கு. பிஜேபியை வந்து இவர் கடுமையாக எதிர்க்கிறாரு அப்படின்றதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு வெளிச்சம் போட்டு தெரிஞ்சு போச்சு. அதனால வந்து விஜய் அவர்களை பிஜேபி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இது நான் சொல்லும் கட்டளை அப்படின்ற பாணியில வந்து சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். என்ன அப்படின்னா வந்து தமிழக அரசு வந்து இந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது, அரசு அதிகாரிகள் வந்து இதை அமல்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இது ஏற்றுக்கக்கூடிய ஒரு சட்டம் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து இதற்கான தீர்மானம்லாம் வந்து சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு, இந்த சட்டம் வந்து அமல்படுத்தப்படாது அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா எதிர்த்திருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. இதுல ஒன்றிய அரசுன்னு சொல்லலை, நடுவண் அரசுன்னு சொல்லலை, மத்திய அரசுன்னு சொல்லல, பிஜேபின்னு சொல்லல, கண்டனம் பண்ற வார்த்தையும் சொல்லல. என்னையா இது திருக்குறள் மாதிரி மொட்டையா ரெண்டே வரியில இருக்கே அப்படின்ற மாதிரி தான் அவருடைய அறிக்கையும் இருந்தது. ஒரு சிஏ சட்டம் அப்படின்றது மக்களை பிளவுபடுத்தி பிரிவினையை ஏற்படுத்தி அதன் மூலமாக தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் ஒரே ஒரு நோக்கம். இந்த சமூக நல்லிணக்கம் அப்படின்றதெல்லாம் பிஜேபிக்கு ஒருபோதும் எண்ணத்துல கூட கனவுல கூட கிடையாது அப்படின்றது தாங்க யதார்த்தமான நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்கு. ஓகே, இதோட முடிச்சுக்கிற போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.